ஹரிஓம் தத்சத். திருவானைக்காவல் jambukeswear திருக்கோயிலில் உள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலிலிருந்து மார்கழி மாத சீர்வரிசை இன்று வழங்கப்பட்டது. கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் நின்றுபோன இந்த வழக்கத்துக்கு கடந்த சில ஆண்டுகளாக மீண்டும் புத்துயிர் அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு சமயபுரம் மாரியம்மன் தங்கை என்ற முறையில் ஆண்டுதோறும் தைப்பூசத்தன்று ஸ்ரீரங்கம் கோயிலிலிருந்து சீர்வரிசைகள் சமயபுரம் மாரியம்மனுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. அதேபோன்று அகிலாண்டேஸ்வரியும் ரங்கநாதரின் மற்றொரு தங்கையாக கருதப்பட்டு, அக்கோயில் மார்கழி மாதம் முதல் நாள் நடைபெறும் திருப்பாவாடை இக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கியதற்கான சான்றுகள் சில ஆண்டுகளுக்கு முன் கிடைக்கப் பெற்றன. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன் நின்றுபோன இந்த வழக்கத்தை புதுப்பித்து நடைமுறைக்கு கொண்டுவர இரு கோயில் நிர்வாகங்களும் முடிவு செய்தன. இதைத் தொடர்ந்து மார்கழி மாத பிறப்பு.